அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இறந்தவர்களின் இந்த 4 பொருட்களை மறந்தும் பயன்படுத்தாதீர்கள். இறப்பு ஒரு தவிர்க்க முடியாத உண்மை. இறந்தவர்களின் ஆத்மா சாந்தியடைய கருட புராணம் சில வழிகளை சொல்கிறது. இறந்தவர் பயன்படுத்திய பொருட்களை உபயோகிப்பது நல்லதா, எதை பயன்படுத்தலாம், எதை தானம் செய்யலாம் போன்ற குழப்பங்கள் பலருக்கும் இருக்கும். அப்படி பயன்படுத்துவதால் என்ன நடக்கும் என்ற கேள்வியும் பலருக்கும் உண்டு. இதற்கான சரியான ஒரு விளக்கத்தை தான் இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மற்ற சேனலுக்கும் நம்ம சேனலுக்கும் உள்ள ஒரு முக்கியமான வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் நான் போடக்கூடிய வழிபாடுகள், பூஜை முறைகள், ஆன்மீக தாந்திரிக மாந்திரிக பரிகாரங்கள், உங்களுக்கு என்ன சந்தேகம் வந்தாலும் வாட்ஸ்அப் மூலம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். WhatsApp number 9344692042. இறப்பு என்பது ஒரு இயற்கையான நிகழ்வாகும். மரணம் அனைவருக்கும் வரக்கூடிய ஒன்றுதான். ஒருவர் பிறந்தால் அவர் எப்போது இறப்பார் என்பது முன்பே தீர்மானிக்கப்படுதுன்னு சொல்லுவாங்க. மரணத்திற்கு பிறகு அந்த நபரின் ஆத்மா ஒரு புது பயணத்தை தொடங்கும். இந்த நேரத்துல ஒவ்வொரு ஆத்மாவும் அவங்கவுங்க செஞ்ச தவறுக்கு ஏத்தாப்புல சில கஷ்டங்களை சந்திக்க நேரிடும் அப்படின்னும் கருட புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. கருட புராணத்தின்படி ஒருவர் உயிருடன் இருக்கும் போது பயன்படுத்திய பொருட்களை அவர் இறந்த பிறகு நாம பயன்படுத்தலாமா, அதை நாம தானம் கொடுக்கலாமா அப்படிங்கிறத பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். கருட புராணம் அப்படிங்கிறது இந்து மதத்தில் உள்ள ஒரு முக்கியமான நூல். இது இறப்பு, மறுபிறவி மற்றும் ஆத்மாவின் பயணம் பற்றி நமக்கு முழுமையாக சொல்லுது. இந்த நூல் ஒருவர் இறந்த பிறகு என்ன நடக்கும், ஆத்மா எப்படி அடுத்த பிறவிக்கு தயாராகுது என்பதை பற்றியும் பல தகவல்களை சொல்லுது. கருட புராணத்தில் சொல்லப்பட்டுள்ள விஷயங்களை பின்பற்றுவதன் மூலம் இறந்தவர்களின் ஆத்மா சாந்தி அடையும், நம் வாழ்வில் ஏற்படும் துக்கத்தை குறைக்கவும் கண்டிப்பா முடியுங்க. இறந்தவர்களின் பொருட்களை பயன்படுத்துவது பற்றி பல நம்பிக்கைகள் இருக்கு. கருட புராணத்தின்படி சில பொருட்களை பயன்படுத்தக்கூடாது, ஏன்னா அதுல அந்த இறந்தவர்களுடைய சக்தி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதை பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த ஆத்மா நம்மை நோக்கி ஈர்க்கப்படலாம்னு சொல்லப்படுது. கருட புராணத்தின்படி முதல்ல இறந்தவர்களின் உடைகளை எக்காரணம் கொண்டும் உபயோகிக்க கூடாது. ஏனென்றால் ஒருவர் அணியும் உடையில் அவருடைய சக்தி கண்டிப்பா இருக்கும். அந்த நபருக்கு அவருடைய உடைகளுடன் ஒரு தனி தொடர்பே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இறந்தவர்களின் உடைகளை பயன்படுத்தாமல் அதை தானம் செய்யறது இல்ல அப்புறப்படுத்துறதே நல்லது அப்படின்னு சொல்றாங்க.
குடும்ப உறுப்பினர்கள் அதை பயன்படுத்தினா கண்டிப்பா அந்த ஆத்மா அவங்கள நோக்கி ஈர்க்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அது இந்த உலகத்தின் மீதுள்ள ஆசையை விட முடியாம தவிக்கும். நீங்க அந்த உடைகளை பயன்படுத்த விரும்பினால் அல்லது தானம் செய்ய விரும்பினால் அவற்றை நன்றாக துவைத்த பிறகு வேணா உபயோகிச்சுக்கலாம். அதாவது அது அவங்க உடுத்தாத உடையா அவங்க எடுத்து வச்சு உடுத்தாத உடையாக இருந்தால் இந்த முறைப்படி பயன்படுத்திக்கலாம். மற்றபடி அவங்க உபயோகித்த உடைகளை கண்டிப்பா பயன்படுத்தாதீங்க. மேலும் கருட புராணத்தின்படி இறந்தவர்களுடைய நகைகளை அணியக்கூடாது. இப்போ ஒருத்தர் இறந்து போறாங்க, அதுக்கு முன்னாடி அவங்க நகைகள் வந்து ஒரு 25 பவுன் வச்சிருக்காங்க. உங்க எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்துட்டு கழுத்துல ஒரு 5 பவுன் மட்டும்தான் போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த ஏற்கனவே பிரிச்சு கொடுத்தாங்க இல்லையா, அதை நீங்க தாராளமாக உபயோகப்படுத்திக்கலாம், தவறு கிடையாது. ஆனா அவங்க உயிர் பிரியும் போது அவங்க உடம்புல இருக்கக்கூடிய நகைகளை நாம வந்து அவங்கள வந்து எரிக்கும் போதோ அல்லது புதைக்கும் போதோ எடுத்திருப்போம். அந்த நகைகளை நீங்க அழிச்சிட்டு பயன்படுத்திக்கலாமே தவிர அப்படியே அணியக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது இறந்தவர்களுடைய கடிகாரத்தை, வாட்ச் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சில வீடுகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா யாராவது டெத் ஆயிட்டாங்கன்னா உடனடியாக முதல்ல கடிகாரத்தை மூடி வைப்பாங்க. ஏன்னா கடிகாரமானது உடனடியாக அந்த ஆத்மாவை நோக்கி புறப்படும். அதாவது கடிகாரத்தை நோக்கி அந்த ஆத்மா வந்து புறப்படும், அந்த ஆத்மா அங்கேயே தங்கிடும் அப்படின்னு சொல்லி கடிகாரம் கண்ணாடி எல்லாம் மூடி வைப்பாங்க. அதனால இறந்தவர் உபயோகப்படுத்திய வாட்சை எக்காரணம் கொண்டு பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அதுல இறந்தவருடைய ஸ்பரிசமும் உயிர்ப்பு சக்தியும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியங்க, இறந்தவர்கள் அணிந்த காலணிகளை அணியக்கூடாது. அப்படி அணிஞ்சோம் அப்படின்னா பித்ரு தோஷம் ஏற்படும். அது மட்டுமல்லாது தரித்திர நிலைக்கு அவங்க தள்ளப்படுவாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. குறிப்பாக நான் உங்களுக்கு இந்த 4 விஷயத்தை சொல்லியிருக்கேன். அதாவது உடைகள், நகைகள், கடிகாரம் அதாவது வாட்ச், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா செருப்பு. இந்த நாளையும் எக்காரணம் கொண்டு உபயோகப்படுத்தாதீங்க. அந்த காலத்துலலாம் யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்க அவங்க பொருட்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அவங்களோடய சேர்த்து எரிச்சிருவாங்க. ஒரு சில இதில் இன்னும் அதை பின்பற்றுறாங்க. ஆனால் இப்போ நாம் அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி, அது அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி உபயோகப்படுத்துகிறோம். அப்படி சில பொருட்களை உபயோகப்படுத்தும் போது அதோடைய சூட்சமங்களை தெரிஞ்சுக்கிட்டு உபயோகப்படுத்தலாம். ஒரு சிலர் இறக்கும் போது நிறைய நகைகள் போட்டுட்டு இறந்துடலாம். அப்போ அந்த நகைகளை வந்து நம்ம தூர போடவோ தானம் செய்யவோ மாட்டாங்க. அப்போ அந்த நகைகளை என்ன செய்யலாம், முறைப்படி அது ஒரு நாள் நட்சத்திரம் பார்த்து அதை தங்கமாக உருக்கிட்டு அதன் பிறகு அதை நீங்கள் புதுசாக வடிவமைச்சு உபயோகப்படுத்திக்கலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் இந்த வாட்சையும் செருப்பையும் பயன்படுத்தவே கூடாது. உடைகள்லையுமே பார்த்தீங்கன்னா பட்டு புடவைகள் இதை மாதிரி புடவைகள் எல்லாம் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா மஞ்சள் கலந்த நீரில் ரொம்ப அவங்க கட்டி ரொம்ப வருஷம் ஆச்சுங்க, அது வந்து இவங்க ஞாபகமாக வச்சிருந்த ஒரு பொருள், அது எனக்காக எங்கள் அம்மா கொடுத்துட்டாங்க அப்படின்னு நீங்கள் வாங்கி வச்சிருப்பீங்க இல்லையா, அதை நீங்கள் இறந்தவர்கள் பயன்படுத்தாத அந்த பொருளை அல்லது பயன்படுத்தி உங்களுக்குன்னு அவங்க பிரித்து கொடுத்த அந்த துணிமணிகளை மஞ்சள் தண்ணீரில் நல்லா அலசி காய வச்சு அதை நீங்கள் அயன் பண்ணிட்டு, அதாவது கொண்டுட்டு போய் வண்ணார்கிட்ட கொடுத்து அதை நீங்கள் அயன் பண்ணி வாங்கிட்டு அதன் பிறகு வேணால் நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். அது குறிப்பாக முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்கிறேன். அது அந்த இறப்புக்கு முன்னாடி ஒரு 30 நாள் பயன்படுத்தியிருப்பாங்க பாருங்கள், அந்த துணியை நீங்கள் எக்காரணம் கொண்டும் பயன்படுத்தவே கூடாது. ஏன்னா இறக்கிறதுக்கு குறிப்பிட்டு ஒரு 48 நாட்களுக்கு முன்னாடி இருந்தே 48 நாட்களாகவே பார்த்தீங்கன்னா அவங்க இறப்பை நோக்கிக்கிட்டு தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் அந்த 48 நாட்கள் அவங்க உபயோகித்த சில பொருட்களை யாருமே உபயோகிக்க கூடாதுங்க. இப்போ நான் சொன்ன பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன்.